மகாபெரியவாச்சரணம். பக்தி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய பூஜைகள், கடவுளுக்கு எப்படிலாம் நம்ம பூஜை பண்ணுறோம், எப்படி வழிபாடு செய்கிறோம், அவனுக்கு என்னென்னலாம் நம்ம கொடுத்து அர்ச்சனை பண்ணுறோம், எத்தனை தடவை கோயிலுக்கு போகிறோம், எத்தனை தடவை நம்ம கஷேத்திர பாரணங்கள்லாம் போயிருக்கோம், இப்படிலாம் நம்ம பார்த்து பார்த்து இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், அப்போ நான் எனக்குலாம் ரொம்ப பக்தி இருப்பா, எந்நேரம் நான் சாமி நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பக்தி அப்படிங்கிறது இது கிடையாதுங்க. நீங்கள் 5 நிமிஷம் உட்காந்து சாமியை கும்பிட்டாலும் அந்த 5 நிமிஷத்தில் உங்களோட மனசு எங்கேயுமே போகாமல் அந்த இறைவனிடம் இருந்ததா, இதுதான் ரொம்ப முக்கியம். இது தெரியாமல் ரொம்ப பேர் ஆடம்பரமாக பெரிய பெரிய பூஜையெல்லாம் பண்ணிட்டு என்னோட பூஜை மாதிரி யாருமே பார்த்துருக்க முடியாது, அவ்வளோ பிரமாதமான பூஜை அப்படின்னு சொல்லும் பொழுது இதுக்கு நம்மளுக்கு என்னங்க ஞாபகம் வரும்? சிவபெருமான் கதை தான் ஞாபகம் வரும். பூசலார் நாயனார் வந்து கோயில் கட்டியிருந்தாராம், மனசுக்குள்ளே கட்டின அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போகணும்னு நினைச்சாராம். ராஜா கோயில் கட்டின அந்த கும்பாபிஷேகத்துக்கு போகிறதுக்கு தேதியை தள்ளி வச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டாலும், எத்தனை தான் விஷயங்களை நம்மளும் டெய்லி பார்த்தாலும், ஆனால் மனசு மட்டும் எங்கே போய் நிற்குது? இந்த ஆடம்பரமாக செய்கிற விஷயத்தில் மட்டும்தான் போய் நிற்குது. என்ன அப்படின்னா, அவ்வளோ அழகாக நம்ம வந்து அலங்கரிக்கிறோம், இவ்வளோ ஸ்ரத்தையாக நான் பண்ணுறேன், அப்போ கடவுள் எனக்கு வந்து அதிகமாக வரங்களை கொடுக்கலாம், நான் கேட்குறதெல்லாம் அவர் நடத்தி வைத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நமக்கு தப்பான ஒரு எண்ணங்கள்லாம் இருக்குது. ஆனால் பக்திங்கிறது ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு அழகாக ஒரு கதை இருக்குங்க. அர்ஜுனன் பற்றி நம்ம சொல்லுவோமே. அர்ஜுனன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் வந்து சிறந்த சிவபக்தன். ஏன் அப்படின்னா அவருக்கு தானே பாசுபதாஸ்திரம் வந்து கொடுத்தார் சிவன். அப்போ அவர் என்ன நினைக்கிறாரா, நான் தான் சிறந்த சிவபக்தன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் கர்வமும் சேர்ந்து வந்துடும் இல்லையா? இந்த கர்வம் வரும் பொழுது எல்லாம் அந்த இறைவன் என்ன பண்ணுவார், அதை கொஞ்சம் தட்டி விடுவார். இல்லை அப்படின்னா தன்னுடைய பக்தன் எங்கே வாழும் குழியில விழுந்துருவாருன்னு சொல்லிட்டு அவருக்கு கவலை. அந்த சமயத்துல தாங்க நம்மளுக்கு அந்த சோதனை வருது. எதுக்கு எனக்கு கடவுள் சோதனை கொடுத்தாருன்னு நம்ம சொல்லுவோம். கொஞ்சம் நம்ம பாதம் மாறுற மாதிரி இருக்கும். அந்த சமயத்துல அந்த சோதனையை கொடுத்து கொஞ்சம் நம்மளை உணர்ந்து நம் பாதையை திருத்திக் கொள்வதற்கு அந்த சோதனை வருது. அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சமயத்துல நம்ம வந்து மனசு வருத்தப்பட மாட்டோம். எங்கேயோ நம்ம தப்பு பண்றோம், அதுக்கு தான் பகவான் இதை சொல்றாரு அப்படின்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிரும். அந்த மனநிலை நமக்கு வந்துடும். சரி, கதைக்கு வரும். இப்போ அர்ஜுனன் என்ன பண்றாரு அப்படின்னா, ரொம்ப கர்வமா இருக்காரா. சரி, அர்ஜுனன் என்ன இப்படி இருக்கிறத பார்த்துட்டு கிருஷ்ணனுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. என்னடா அது இப்படி ஆகிப்போட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அவருக்கு வந்து ஒரு பாடம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாரு. அப்போ சொன்ன உடனே அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயில், சிவன் கோயில் இருக்கு, அங்கே கூட்டிகிட்டு போறாரு. அங்கே பார்த்த கோயிலுக்குள்ளே இருந்து அப்படியே அங்கே இருக்கக்கூடிய வேலையை செய்கிறவங்க எல்லாமே அப்படியே கூட கூடையாக புஷ்பங்களை கொண்டு வந்து கொண்டு வந்து போடுறாங்க. இதுக்கு வந்து நிர்மால்ய புஷ்பம்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது பகவான் கிட்ட இருக்கிறது வந்து அடுத்த நாள் நம்ம பூஜை பண்ணும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த புஷ்பங்களை எல்லாம் வெளியில் போடுறோம் இல்லையா? அந்த புஷ்பங்களுக்கு வந்து நிர்மால்ய புஷ்பங்கள்.
போட்டு போட்டு பார்க்குறாங்க, வந்துக்கிட்டே இருக்குங்க. கொண்டு வந்து எதில் போடுறாங்க அப்படின்னா அங்கே ஒரு புஷ்ப கிணறுன்னு வச்சுருக்காங்க. இப்போ மாதிரி நம்ம எல்லாம் எடுத்து குப்பையில் போடுறதோ இல்லை ஆற்றுல விடுறதோ அதெல்லாம் கிடையாது. அங்கே புஷ்ப கிணறுன்னு வச்சு அதில் கொட்டிகிட்டு இருக்காங்க. கிருஷ்ணன் வந்து அவங்கள பார்த்து கேட்குறாரு, என்னங்க ஏதாச்சும் விசேஷமாக புஷ்பாஞ்சலி நடக்குதா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, தினசரி இப்படி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிதானமாக அவங்களுக்கு சொல்லிக்கிற டைம் கிடையாது, வேகமாக ஓடி ஓடி போகிறாங்க. இப்போ அர்ஜுனனுக்கு தாங்க முடியல, அப்படி யாரா இப்படி புஷ்பத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் இப்படி போய் யாருங்க இப்படி புஷ்பாஞ்சலி செய்கிறாங்க, அந்த உபயதாரர் யாருன்னு கேட்குறாரு. நம்மளாம் இப்போ என்ன பண்ணுறோம், உபயம் பண்ணிட்டு ஒரு டியூப்லைட்டை கொடுத்தாங்க உபயம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக போடுறதுல அந்த டியூப்லைட் வெளிச்சமே காணா போயிடும். அப்படி ஒரு உபயம் போட்டு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் என்ன இருக்குது அப்படின்னா யார் என்னன்னு செஞ்சாங்க கூட தெரியாது, அப்படி உபயதாரர்கள் அப்படி இருந்திருக்காங்க. அப்போ ஏன்னு கேட்குறப்ப அர்ச்சகர் சொன்னாராம், அர்ஜுனர் நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, உங்கள் பீமசேன மகாராஜா தான் இவ்வளோ புஷ்பத்தை அனுப்புகிறாரு அப்படின்னு சொன்னா அர்ஜுனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கண்ணா பீமன் நான் ஒரு தடவை கூட சிவ பூஜை செஞ்சு நான் பார்த்ததே கிடையாது, இது என்ன ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு கண்ணா அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு இவ்வளோ குழப்பம், நம்மளே போய் கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு பீமசேனன் மாளிகைக்கு போகிறாங்க. அங்கே போய் கேட்டோன்னே, ஏன் பண்ணி இப்படி சிவ பூஜை பண்ணுறியாமே அப்படின்னு கேட்டோன்னே பீமன் அழகாக ஒரு பதில் சொன்னாருங்க. அந்த பதில் தான் இப்போ நமக்கு. கிருஷ்ணா நான் எங்கெல்லாம் பூக்கள் அப்படியே பூத்து குலுங்கக்கூடிய நந்தவனங்கள்லாம் கடந்து போகிறேன்னா அப்போல்லாம் நான் என்ன நினைப்பேன் தெரியுமா, இது எல்லாமே என்னுடைய ஈசன் கைலாசநாதனுக்கு சமர்ப்பணமாகட்டும் அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். உடனே என் தந்தை வாகி பகவான் என்ன பண்ணுவார் தெரியுமா, அந்த பூக்களை எல்லாம் அப்படியே சுமந்துட்டு போய் சிவாலயத்தில் கொண்டு சேர்த்துருவார். இப்படி நான் மானசீகமாக அனுப்பிய புஷ்பங்கள் தான் இன்னைக்கு நீங்கள் பார்ப்ப புஷ்பாஞ்சலி அப்படின்னு சொன்னார். அப்போ மனசோட சக்தியை பார்த்தீங்களா, அங்கே நம்ம என்ன நினைக்கிறோம் பார்த்தீங்களா. அப்போ பக்தி அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சா? நான் எனக்கு வந்து இது இல்லையே அப்படின்னு நினச்சி வருத்தப்படுவதை விட கிருஷ்ணர் வந்து கீதையில சொன்ன ஒரே விஷயம்தான், பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் அப்படின்னு சொன்னாரே. ஒரு துளி நீர் கூட போதும், ஒரு பழம் போதும், இல்லையா ஒரு புஷ்பம், அதுவும் இல்லையா துளசி இலை, அதுவும் இல்லையா ஒரு துளி நீர், அது கூட எனக்கு கிடைக்கல கண்ணா அப்படின்னா ஒரு ஆனந்தம், ஒரு துளி கண்ணீர், இது போதும் எனக்கு, இதை விட எனக்கு என்ன வேணும்? உன்னுடைய ஆத்மா அது பரிசுத்தமாக வேண்டும், அதற்குத்தானே நான் இத்தனை பாடுபடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த விஷயத்தை நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா இனிமே பக்தி அப்படிங்கிற பொழுது இந்த எண்ணங்கள் நம்முடைய மனசுல வரணும். அப்ப என்னால் இன்னைக்கு போக முடியல, கோயிலுக்கு போக முடியல, இன்னைக்கு என்னால் சாமி கும்பிட முடியல அப்படின்னாலும் கூட மனசார ஒரு தடவை எந்த கடவுளை நம்ம நினைக்கிறோமோ, கிருஷ்ணா நினைக்கலாம், கோவிந்தா நினைக்கலாம், சிவபெருமானை நினைக்கலாம், யாரை நினைக்கிறீங்களோ நினச்சிட்டு அவங்கள நினச்சி ஆத்மார்த்தமாக ஒரு பிரார்த்தனை பண்ணாலே பகவானுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா இந்த ஆத்மாவுக்கு இவ்வளவு வேலை இருந்தால் கூட இதுக்கு நடுவில் கூட நம்மளை நினச்சி சந்தோஷப்படுறானே, எனக்கு பிரார்த்தனை செய்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவாராம். ஆக மனதார எண்ணுவது தான் பக்தி. அதற்காகத்தான் நாம் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே செய்யும் பொழுது கூட அந்த இறைவனின் நினைப்பில் செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம். அப்படி செய்யும் பொழுதுதான் அந்த கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரமாதமான விஷயம் நடக்கும். ஏன்னா செய்வது அனைத்துமே கிருஷ்ணனுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டால் அங்கே அந்த செயல்கள் புனிதமாகிவிடும். அதில் நம்ம ஏதாவது சின்னதாக தப்பு பண்ணியிருந்தா கூட, இப்போ நான் சமைச்சிருக்கேன் அப்படின்னா கூட அது பிரசாதமாக மாறி அந்த பிரசாதம் அனைவருக்கும் சுவையாக இருக்கும். நான் ஒரு பரீட்சையே எழுதியிருக்கேன், நல்லா படித்து எழுதியிருக்கேன். அந்த இடத்துல எழுதின இடத்துல சின்னதாக ஏதோ ஒரு தப்பு விட்டுருக்கேன் கண்ணா அப்படின்னு நினச்சி, இது எனக்கு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து அதை என்னென்னு சரி பண்ணணும் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அங்கே எனக்கு வந்து அதற்குரிய விடை கிடைக்கும். ஆனால் இந்த நேரத்தில் நம்ம மனசு எப்படி இருக்கணும், நான் எழுதுகிறேன், நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு கிடையாது. கண்ணா நீ தான் எக்ஸாம் எழுதுற, நீ தான் என்னை படிக்க வச்ச, நீ தான் எனக்கு இந்த ஞானத்தை கொடுத்த, கண்டிப்பாக இதற்குரிய விடையும் நீ எனக்கு தெரிய வைப்பாய் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்விலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நமக்கு மிக அருகில் அந்த இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். மகாபெரியவா சரணம்.